தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடக லக்னம். கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் எந்த கல் அணிந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கேள்வி பல பேர்த்துக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ராசியாக இருந்தாலும் சில கற்களை அணிவதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சில கற்களை அணிஞ்சால் அவர்கள் தோல்வியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் வந்து மகர ராசியாக இருக்கலாம், இல்லை கும்ப ராசியாக இருக்கலாம், இல்லாட்டி துலா ராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இப்போ துலா ராசிக்கு வந்து வைரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வைரக்கல் அணிஞ்சால் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீளா துயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கடக லக்னமாக இருந்தால் நீங்கள் வந்து ரிஷபராசியாகவோ துலாம் ராசியாகவோ இருந்தால் வைரக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான காலம் அப்படின்னு கேட்டால் சுக்கிரனுக்கு உண்டான சுக்கிர தசை வரும்போது தான் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. சில பேர் மட்டும், அதாவது எக்ஸப்ஷனல் கேசஸ், அவங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து நல்லது பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பதவி, அரசியலில் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தது. அவங்க வந்து பத்திரிகை துறை சார்ந்தவர்கள். அவங்க கடக லக்னம், அவங்க வந்து துலா விருச்சிக ராசி. அவங்களுக்கு என்ன யாரோ சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து வைரக்கல் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வர வேண்டிய அந்த பதவி கிடைக்காம போயிட்டு அவங்க வந்து நஷ்டத்தை சந்தித்து கடல் கடந்து போயிட்டு வந்து அலைச்சல், நிறைய அலைச்சல் சந்திச்சாங்க. இப்போ அவங்களுக்கு அவங்க என்கிட்ட வந்தப்போ அவங்களுக்கு இந்த வைரக்கல்லை நீங்கள் வைர மூக்குத்தி போடக்கூடாது, வைரத்தோடு போடக்கூடாது. முன்னோர்கள் கொடுத்த மூக்குத்தியாகவோ முன்னோர்கள் கொடுத்த வைரத்தோடாக இருந்தால் போட்டுக்கலாம். நீங்களாக போயிட்டு எனக்கு வைர மூக்குத்தி வேணும், வைர மோதிரம் வேணும்னு சொல்லிட்டு கடையில் போயிட்டு வைரத்தை தேடி எடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா அணிந்து கொண்டால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவார், பதவி இழப்பை ஏற்படுத்துவார் சுக்கிர பகவான். சரி, இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன கல் போட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பவுமே சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், கடக லக்னத்திற்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவானும் குரு பகவானும் தான். அதாவது 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான செவ்வாயும் பாக்யாதிபதி பாக்யஸ்தானாதிபதியான குருவும் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள், சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்.
ஆனால் கெடுதலை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சுக்கிரன், சனி, புதன். புதன் உங்களுக்கு செலவை தான் கொடுப்பார். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதி பயத்தை கொடுத்து செலவை கொடுப்பாரு. உங்களுக்கு வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும் புதனுடைய கல் போட்டிங்கன்னா. அதே சமயம் நீங்கள் வந்து சூரியனுக்கு உண்டான கல் போட்டிங்கன்னா வார்த்தைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், பண விவகாரங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய யாருக்காவது பணம் கடன் கொடுப்பீங்க, இல்லை நிறைய உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான தர்மம் பண்ணியா நிறையா பண்ணுவீங்க. தான தர்மம் பண்ணினா பிரச்சனை கிடையாது. ஆனால் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தகுதியற்ற நபருக்கு அதிகமாக பண உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவார் சூரிய பகவான். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திரஸ்தானாதிபதியான சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் மட்டும்தான் பண்ணுவார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம்தான். அதே சமயம் 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் தான் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதினா உங்களுக்கு கூடவே இருந்து கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம். அந்த நட்சத்திர சாரத்தில் பிறந்தவங்க தான் உங்களுக்கு கெடுதலையும் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது. சரி, எந்த கல் போட்டால் சார் எங்களுக்கு நல்லது நடக்கும்? உடனே சில பேர் கேட்பாங்க, செங்கல் போடலாமா இல்லை பாறாங்கல் போடலாமான்ட்டு. அந்த செங்கலையும் பாறாங்கல்லையும் உங்கள் பேரில் போட்டுக்கிட்டால் நல்லது, அடுத்தவங்க பேரில் போட்டால் அது கெடுதல், உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலத்தையும் காரிய வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களான குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகத்தையும் செவ்வாய் பகவானுக்கு உண்டான பவழ மோதிரத்தையும் அணிவதன் மூலமாக, பவழத்தை அணிவதன் மூலமாக, இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவேன். நமது தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், அதாவது தமிழன தலைவர்னு சொல்லக்கூடிய கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கடகலக்னக்காரர். அவர் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வைரக்கல் போடணும். ஆனால் அவர் வாழ்க்கையில் என்றைக்குமே வைரம் போட்டது கிடையாது. அவர் எப்போவுமே பவழ மோதிரத்தை தான் அணிஞ்சிட்டு இருந்தார். எனக்கு என்னுடைய இந்த ஜோசியத்துக்கு முதல் தூண்டுகோல் அவரும் ஒரு காரணம். அவருடைய அந்த அந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏன் அவர் இந்த மாதிரி போட்டிருக்காரு, ஏன் அவர் இந்த மாதிரி போட்டிருக்காரு, அவருடைய மஞ்சத்துண்டுக்கு ரகசியமும் இதுதான். எத்தனை பேர் என்ன வேணால் சொல்லலாம், அரசியல் ரீதியாக என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அவர்கிட்ட இருக்கிற விஷயம் என்னென்னா, அவர் என்னதான் தனக்கு பிடிக்காததாக இருந்தாலும் இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை உணர்ந்து அவர் சரியான அறிவாளி, அவர் புத்திசாலி. அதனால தான் அவர் வந்து தன்னுடைய கையில் எப்பவுமே பவழ மோதிரம். அவருக்கு அவருடைய தலைவர் முன்னாள் முதல்வர் CN Annadurai கொடுத்த பச்சைக்கல் மோதிரத்தை கூட அவர் அணியலை. ஆனால் கடைசி வரைக்கும் அவருடைய உயிர் போகிற வரைக்கும் அவர் கையில் இருந்தது வந்து, கலைஞருடைய கையில் இருந்தது வந்து இந்த பவழ மோதிரம் தான். அதனால் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பவழ மோதிரம் அல்லது மஞ்சள் புஷ்பராகத்தை அணிவதன் மூலமாக, கடக புஷ்பராகத்தை அணிவதன் மூலமாக பணபலம் ஏற்படும், எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கோ அத்தனையும் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு விதிக்கப்பட்டிருக்கோ அத்தனை நல்லதுகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த இரண்டு கிரகங்களுக்கும் உண்டு. அதுபோல உங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர். உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.